ஆறாம் பாவகம் கடுமையான பாவத்துவத்தில் இருக்கிறது. ஒரே நேரத்தில் சனி செவ்வாய் ராகு தொடர்போடு இருக்கும்போது அந்த மனுஷன் கடனாலேயோ நோயாலேயோ அந்த மனுஷன் அப்படியே வாழ்விழந்து போவார், லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப. சரி, இப்போ எந்த இடத்துல பௌர்ணமி சந்திரன் நீங்க சொல்லிட்டீங்க. இந்த இடத்துல ஆறாம் இடம் அதீத சுபத்துவம். இந்த இடத்துல என்ன நடக்கும்? தசைக்கு ஏற்ப என்ன தசை நடக்க போகுது, என்ன தசை நடக்க போகுது? இந்த இடத்துல சந்திர தசை வராது. சரி, சந்திர தசை வருது, கிருத்திகை நட்சத்திரத்தில் வருது. கிருத்திகை நட்சத்திரத்தில் என்ன, ஒரு வயசு குழந்தைக்கு 11 வயசு வரைக்கும் சந்திர தசை வரும். 11 வயது வரைக்கும் சந்திர தசை வரும். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார், அட்டமாதிபதி பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இந்த ஜாதகருக்கு, இந்த குழந்தைக்கு கண்டிப்பாக ஆயுள் பங்கம் இல்லை. சரி, பருவத்தில் சந்திர தசையே வந்துடுது. கடன் இந்த குழந்தை போய் கடன் வாங்குமா? பிறக்கும் போதே இந்த குழந்தைக்கு கடன் இருக்குமா? கடனால் மனக்கலக்கம் ஏற்படுமா? ஆறாம் பாவகம் என்பது மனக்கலக்கத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அப்போ இந்த குழந்தைக்கு என்ன இருக்கும்? கண்டிப்பாக இந்த குழந்தைக்கு நோய் இருக்கும். ஆறாம் பாவகம் இயங்கும் பொழுது அந்த குழந்தைக்கு என்ன இருக்கும்? நோய் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஜாதகத்தின் அடிப்படையில்.